ஒருவர் காஃபிராக இருக்கிறார் அல்லது உலமாக்கள் சேர்ந்து ஒருவருக்கு முர்த்தத் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். முர்த்தத் என்றால் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறியவர் என்பது அர்த்தமாகும். அவருக்காக வேண்டி நாம் தொழுகை நிறைவேற்றலாமா என்று கேட்டால் அது கூடாது. அல்லாஹு தாலா அதை நமக்கு தடை செய்திருக்கிறார். அதே போல பகிரங்கமான முனாஃபிக்குகள், பகிரங்கமான முனாஃபிக் என்றால் யார்? அவர் வெளிப்படையில் தன்னை முஸ்லிம் என்று காட்டிக்கொள்வார், ஆனால் இஸ்லாத்திற்கு எதிராக வேலை செய்யக்கூடியவர். இஸ்லாத்தை அழிப்பதற்காக, முஸ்லிம்களை காட்டிக் கொடுப்பதற்காக என்று திட்டமிட்டு வேலை செய்யக்கூடிய ஒருவர். ஆனால் வெளிப்படையில் தன்னை முஸ்லிம் என்று சொல்வார். இப்படி சிலர் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சமுதாயத்திலும் இருப்பார்கள். இப்படியான தெளிவாக அறியப்பட்ட முனாஃபிக்குகளாக இருந்தால் அவர்களுக்காக வேண்டி தொழுகை நடத்துவதும் கூடாது. அல்லாஹு தஆலா சூரத்து தௌபா 84வது வசனத்தில் சொல்லும் போது, வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத அபதா வலா தகும் அலா கப்ரிஹி இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி வ மாது வஹும் ஃபாசிகூன் என்று சொல்லி காட்டுகிறான். அதாவது அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு பகிரங்கமாக அறியப்பட்ட முனாஃபிக் இருந்தான். அவன்தான் முஸ்லிம்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஃபித்னாக்களை மதீனாவில் உண்டு பண்ணியவன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறை பரப்பி அவர்களை மிக டார்ச்சர் பண்ணியவன். இந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் தன்னை முஸ்லிம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தவன். ஆனால் தெளிவான முனாஃபிக். இவன் மௌத்தான போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை வந்து அழைக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுக்காக தொழுகை நடத்துமாறு அழைக்கப்பட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்க வருகிறார்கள். அவர்கள் தொழுவித்தது இஜ்திஹாதின் அடிப்படையிலே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை ஒப்போஸ் பண்ணினார்கள். வேண்டாம், இவனுக்கு தொழுகை நடத்த வேண்டாம் என்று சொன்னார்கள். இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். பிறகு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குகிறார். வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத அபதா, அவர்களில் மரணிக்கிறவர்களுக்கு நீ எப்போதும் தொழுகை நடத்த வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கினார். அதுக்கு பிறகு முனாஃபிக்குகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தவில்லை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆனால் முனாஃபிக் என்பதை அடையாளம் காண்பது என்பதை பொறுத்தவரையில் அது ஒரு சிரமமான விஷயமாகும். நம்முடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவர்களை அடையாளப்படுத்தி கொடுத்ததனால் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அடையாளப்படுத்தி கொடுக்காமல் இன்னாரை முனாஃபிக் என்று தீர்ப்பு வழங்குவது என்பது மிகவும் சிரமமான கஷ்டமான விஷயம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல ஒருவர் முர்த்தத் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டால் அவருடைய ஜனாசாவிலே நாம் கலந்து கொள்ளக்கூடாது. உதாரணமாக காதியானிகளை குறிப்பிடலாம். காதியானிகள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி தூதுத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ரசூலுல்லாவை தூதர் என்று ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் இறுதி தூதர் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் இறுதி அது ரசூலுல்லாவுக்கு பிறகு மிர்சா குலாம் அஹ்மத் என்ற காதியானை சேர்ந்த அந்த மனிதனையும் நபி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். எனவே இவர்களை உலமாக்கள் காஃபிர்கள் முர்த்ததிகள் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இலங்கையிலே எல்லாம் அல்லாஹ் என்கிற கொள்கையுடைய சிலர் இருக்கிறார்கள். அவர்களும் முர்த்ததிகள் என்று உலமாக்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இப்படியானவர்கள் மரணித்தால் அவர்களுக்காக தொழுகை நடத்துவது கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜனாசா தொழுகையை பொறுத்தவரையில் நாம் சொல்லிவிட்டோம், ஜனாசா தொழுகை என்பது ஃபர்து கிஃபாயாவான ஒன்று. அதை ஜமாத்தோடு தொழுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்கிற முறையாகும். தனியாக தொழுதால் கடமை நீங்கும், ஆனால் ஜமாத்தாக தொழுவது வாஜிபாகும். இப்போ உதாரணமாக ஆண்களுக்கு ஐங்கால தொழுகை ஜமாத்தோடு தொழுவது வாஜிபாகும் என்கிற கருத்து தான் வலுவானது. ஆனால் ஒருவர் தனியாக அந்த தொழுகையை தொழுதால் அவருடைய கடமை நீங்குவது போல, ஜனாசா தொழுகையை ஒருவர் தனியாக தொழுதால் அவருடைய கடமை நீங்கும், ஆனால் வாஜிபை விட்ட குற்றம் அவருக்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஜனாசா தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும். ஜனாசா தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவதற்கு குறைந்தபட்சம் 3 பேர் தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படி அதாவது ஒரு ஜமாத் என்பதற்கு குறைந்தபட்சம் 3 பேர் இடம்பெற வேண்டும். ஆனால் ஒரு மையத்திற்கு அதிகமான மக்கள் நிற்பதுதான் சிறந்ததாகும். ஒரு மையத்திற்கு அதிகமானவர்கள் அந்த தொழுகையில் ஈடுபடுவதுதான் சிறந்ததாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம், நசாயி, பைஹக்கி, திர்மிதி, அஹ்மத் போன்ற பல்வேறு ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மாமின் மையித்தின் துஸல்லி அலைஹி உம்மத்தும் மினல் முஸ்லிமீன் யப்லுகூன மிஅ குல்லுஹும் யஷ்ஃபஊன லஹு இல்லா ஷுஃபிஉ ஃபீஹி. அதாவது ஒரு மையத்துக்காக முஸ்லிம்களில் உள்ள ஒரு கூட்டம் தொழுவார்களாக இருந்தால், அவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் என்றால் அவர்களுடைய ஷஃபாத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற ஒரு ரிவாயத்திலும், இன்னும் ஒரு ரிவாயத்திலே குஃபிர லஹு, அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அதிகமாக கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்காதவர்களாக இருப்பது முக்கியமானதாகும். முஸ்லிம், அபு தாவூத், இப்னு மாஜா, பைஹக்கி, அஹ்மத் போன்ற ஒரு ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூத்து, ஒரு முஸ்லிம் மௌத்தாகிறார், ஃபயகூமு அலா ஜனாசத்திஹி 40 ரஜுலன், அவருடைய ஜனாசா தொழுகையில் 40 பேர் கலந்து கொள்கிறார்கள். லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷைஅன் இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹு ஃபீஹி, அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்காதவர்கள். 40 பேர் கலந்து கொள்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்காதவர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஷஃபாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.
என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். எனவே இணை வைக்காத அதிகமான மக்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது மிக சிறப்பானதாகும், மையத்திற்கு மிகவும் பயனுள்ளதாகும் என்பதை நாம் கவனத்திலே கொண்டு அதிகமானவர்களை ஜனாசா தொழுகைக்கு அழைப்பதற்கான வழிகளை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குறைந்தபட்சம் இமாமுக்கு பின்னால் 3 சஃப்புகள் நிற்பதும் சிறந்ததாகும். 3 சஃப்புகள் குறைந்தபட்சம் நிற்பது. ஒரு முறை அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை தொழுவிப்பதற்கு வந்தார்கள். 7 பேர் தான் கூட இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 7 பேரையும் 3 சஃபாக்கினார்கள். அதாவது ரெண்டு ரெண்டு பேராக ஒவ்வொரு சஃபிலேயும், அடுத்தது மூன்றாவது சஃபிலே 3 பேரையுமாக ஆக்கி 7 பேரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ஒரு சஃபில் 3 பேர், மற்ற 2 சஃப்புகளிலும் 2 2 பேர் என்ற அடிப்படையில் 3 சஃப்புகளாக ஆக்கினார்கள் என்பதை நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே முடியுமானவரை சஃப்பை அதிகரிப்பது ஜனாசா தொழுகையிலே சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாம் ஏற்கனவே சொன்னோம், 3 பேர் தான் ஒரு ஜமாத்துக்கு தேவை என்று. சில நேரம் 2 பேர் கூட வரலாம். வந்தால் பரலான தொழுகைகள் அல்லது சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் 2 பேர் ஜமாத்தாக தொழும்போது இமாமுடைய வலது பக்கத்தில் மஅமூம் நிற்க வேண்டும். இமாமுடைய வலது பக்கத்தில் மஅமூமாக நிற்கிறவர் நிற்க வேண்டும். இப்ப 2 பேர். ஆனால் ஜனாசா தொழுகைக்கு அப்படி கிடையாது. ஜனாசா தொழுகைக்கு இமாம் தனியாக நிற்க வேண்டும், மஅமூமாக வருகிறவர் பின்னால் தான் நிற்க வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா தொழுகை நிறைவேற்றினார்கள். அங்கே அபூ தல்ஹா, உம்மு சுலைம் 3 பேரும் தான், 2 பேரும் தான் இருந்தார்கள். அப்ப அபூ தல்ஹா என்ன செய்கிறார் என்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நிற்கிறார். அபூ தல்ஹாவுக்கு பின்னால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிற்கிறார்கள். இப்ப 3 சஃப், 3 பேர் தான் நிற்கிறார்கள், 3 சஃப் ஆகிறது. இதிலே உள்ள ஹிக்மத்தை அல்லாஹ் அறிந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா என்கிற அடிப்படையில் இதை நாம் கவனத்திலே கொண்டு நடைமுறைப்படுத்த முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரர்கள், மிக முக்கியமான ஒரு மசாலா என்னென்றால், தொழுவிப்பது யார், ஜனாசா தொழுகையை நிறைவேற்றுவது யார்? இன்றைக்கு என்ன பண்றாங்க என்றால், சில சகோதரர்கள் மூத்தானால் அவர்களுடைய பிள்ளைகள், நெருங்கிய உறவினர்கள் நான் தொழுவிக்கப் போகிறேன் என்று ஓடி வருகிறார்கள். ஓடி வந்தால் அவர்களுக்கு தொழுகையினுடைய சட்டங்கள் தெரியாது, தொழுகையிலே ஜனாசா தொழுகையில் ஓத வேண்டிய துஆ தெரியாது. ஆனால் அவர் தந்தைக்காக தொழுவிக்கப் போகிறேன் என்று வந்து அடம் பிடிக்கிறார். அப்ப பள்ளிவாசல் நிர்வாகம் அவருக்கு சான்ஸ் கொடுக்கிறது. ஆனால் இது தப்பு.
உண்மையிலே தொழுகை நடத்துவதற்கு தகுதியானவர், ஜனாசா தொழுகை பொறுத்தவரை தகுதியானவர் யார் என்றால், இஸ்லாமிய ஆட்சி இருக்குமாக இருந்தால் அந்த ஆட்சியாளர் தான் தகுதியானவர், அல்லது அவருடைய பிரதிநிதி தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தகுதியானவர். அப்படி இல்லை என்றால் ஜனாசா தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தகுதியானவர் இமாமத் செய்வதற்கு தகுதியானவர். பள்ளிவாசலிலே இமாமத் செய்வதற்கு யார் தகுதியானவராக இருக்கிறாரோ அவர்தான் ஜனாசா தொழுகையிலும் இமாமத் செய்வதற்கு தகுதியானவர். கராத் நல்ல முறையில் குர்ஆனை ஓதக்கூடியவர், அவர்தான் முதல் நிலைப்படுத்தப்பட வேண்டும். அடுத்த நிலையில் குர்ஆனோடு சுன்னா பற்றி அறிவுள்ளவர் என்று. அப்ப நம்முடைய சமூகத்தில் இப்போது இருக்கிற நிலையில் நாம் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள் இருக்கும்போது ஜனாசா தொழுகை பள்ளி இமாம் இருக்கிறார் என்றால் அவரை வைத்து தொழலாம், அல்லது ஒரு நல்ல மௌலவி, ஒரு ஆலிமை முற்படுத்தி அந்த தொழுகையை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டுமே தவிர பிள்ளைகள் நான் வரப்போகிறேன் என்று அடம்பிடிப்பது தவறாகும். சில பிள்ளைகள் வருகிறார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவங்க 5 வக்து தொழுறல்ல, அப்பப்ப தொழுகையில பொடுபோக்கான நிலையில் தொழுது கொண்டிருக்கிறவர் வெள்ளிக்கிழமை போவார், அல்லது ஒரு பக்த தொழுவார், மற்ற பக்து கிடையாது. ஆனால் தந்தை மூத்தானால் நான் தொழுவிக்க போகிறேன் என்று வந்து விடுகிறார். இதில் அவர் எதை விரும்புகிறார் என்பது புரியவில்லை. ஆனால் இந்த உலகத்தில் வாழ்ந்து மௌத்தான் ஒரு சகோதரர் கிடைக்கிற பெரிய ஒரு பாக்கியம் ஜனாசா தொழுகையாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஜனாசா தொழுகையை நிறைவேற்றுகிறவர் தொழுகையினுடைய சட்டங்களையும் குர்ஆன் சுன்னாவையும் அறிந்தவராக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த துவாவை நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.